வணக்கம்ங்க, நான் veeraiyan Real Estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்குற லேண்ட் பார்த்தீங்கன்னா சூலூர் டு உடுமலை ரோடு செஞ்சேரிமலை ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸ்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் 800 அடி கிடைக்குங்க. 6 ஏக்கர் 30 சென்ட் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தென்னை மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா 5 வயது இருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அழகான வீடு ஒன்று இருக்குதுங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க, ஃபார்ம் ஹவுஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீரையன் ரியல் எஸ்டேட்டுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 1500 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. வீட்டுடன் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி செஞ்சேரிமலை ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா குபேர மூலையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி அமைச்சிருக்கிறாங்க. 6 ஏக்கர் 30 சென்ட் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா தென்னை மரம் இருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா பாலை வருதுங்க. பாதி மரம் பார்த்தீங்கன்னா காய்ப்புக்கு வந்துருச்சுங்க. மீதி இருக்கிறது பார்த்தீங்கன்னா பாலை வர ஸ்டேஜில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் இருக்குதுங்க. நான் 6 மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா மரமுமே நல்லா காப்புக்கு வந்துருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா போர்வெல் இருக்குதுங்க. போர்வெல் இருக்குது, ஃப்ரீ இபி இருக்குதுங்க. 7.5 ஹெச்பியில் ஃப்ரீ இபி வந்துருங்க. மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா காய் பிடிச்சிருக்குதுங்க. 50% மரம் பார்த்தீங்கன்னா காய் பிடிச்சிருச்சுங்க. மீதி இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா நான் ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் காய் பிடிச்சிருங்க.
இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 50 கிலோமீட்டர் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து வர அப்படி இருந்தால் செஞ்சேரிமலை வழியாக வரலாங்க. செஞ்சேரிமலைக்கு நியரஸ்ட்டாகவே இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. நல்ல ஒரு இன்கம் வர ப்ராப்பர்ட்டிங்க. குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா திருமூர்த்தி அணை பாசனம் இருக்குதுங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆயிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி ஜலமூலையில் தொட்டி இருக்குதுங்க. சிமெண்ட்டு தொட்டிங்க. நல்லா பெரிய தொட்டிங்க. தொட்டி நிறைஞ்சதுன்னா பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துக்கு 2 தடவை தண்ணி விடலாங்க. தொட்டியில் பார்த்தீங்கன்னா பாசம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா தகர் சீட் போட்டு தொட்டியை மூடி வச்சுருக்குறாங்க. இந்த லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு 60 சென்டில் டவர் லைன் கிராஸ் ஆகுங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்குறாங்க. டவர் லைன் கிராஸ் ஆகிற இடத்துல பார்த்தீங்கன்னா மர வகைகள் எதுவும் வைக்க முடியாதுங்க. மற்றபடி நம்ம பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே வச்சுக்கலாங்க. ஒரு 60 சென்டில் பார்த்தீங்கன்னா டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. 6 ஏக்கர் 30 சென்ட் அழகான தென்னந்தோப்பு ஃபார்ம் ஹவுஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை 55 லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. 97 88 82 29 99, 9788822999. நன்றி, வணக்கம்.